கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சேலத்தை சார்ந்த சகோதரி கிருஷ்ணவேணி அன்பு தாயாருக்காக விசேஷமாக அவங்களுடைய மகன் 43 வயதாகியும் திருமணம் நடக்காதபடி தடைப்பட்டிருக்கிற அன்பு மகனுக்காக ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அந்த தாயாருடைய மகனுக்கு அற்புதமாக திருமணம் நடக்கணும், கர்த்தர் உதவி செய்யணும். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நான் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எப்பொழுதும் எப்பொழுதும் அன்பு தாயாருக்காக அப்பா கிருஷ்ணவேணி சகோதரிக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறது. தேவரீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக அப்பா. அன்பு மகனுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை என் தேவன் ஏற்படுத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற தடைகள் மாறட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நீ ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு சூழ்நிலையிலும் கைவிடப்படுவது இல்லை. ஆண்டவர் சொன்னார், சூழ்நிலைகளில் எந்த சூழ்நிலைகளிலும் நீ கைவிடப்படுவது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் 50-50, பாதிக்கு பாதி கைவிடப்பட்ட சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. பெற்றோர் கைவிடப்பட்ட சூழ்நிலை, பிள்ளைகள் கைவிடப்பட்ட சூழ்நிலை, உலகம் கைவிடப்பட்ட சூழ்நிலை, சொந்தம் பந்தம் எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை, கைவிடப்பட்ட சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. கைவிடப்படுதல்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒருத்தங்களுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்கள கரம் பிடிச்சிட்டு இனி எனக்கு தெரியாது, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே நடு ரோட்டில் விட்டுட்டு வர்றது தான் கைவிடப்படுதல்.
இன்னைக்கு நிறைய இடத்துல மனிதர்கள் கைவிடப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவிக்கிறத இந்த உலகம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. சங்கீதம் 9:10 வாசித்து பாருங்க. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை என்று அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு யார் யாரெல்லாம் இப்படிப்பட்ட கைவிடப்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ என்னை தேட. என் இருதயத்தை பாதித்த ஒரு சின்ன ஒரு சம்பவம். ஒரு முதியவரை முதியோர் இல்லத்தில் அவனுடைய மகன் விட்டுட்டு வெளியே வரும் பொழுது அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கிற ஒரு ஃபாதர் அவனை பார்க்குறாரு. பார்த்த உடனே, ஏய் தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டார். நல்லா இருக்கிறேன் ஃபாதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறேன். அப்பா எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்க ஃபாதர். அப்பாவை நான் கேட்டதா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஃபாதர் அப்பா இப்போ தான் ஹாஸ்டலில் எங்கள் அநாதை இல்லத்தில் உங்கள் இதில் தான் அப்பாவை சேர்த்துட்டு வெளியே வர ஃபாதர் சொன்ன உடனே அந்த ஃபாதருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. அவனை பார்த்து கண்ணீர் மல்க, உங்கள் அப்பா என்கிட்ட ஒரு காரியத்தை சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கியிருந்தார். ஆனால் இன்னைக்கு அந்த காரியத்தை நான் சொல்லலைன்னா உங்கள் அப்பாவுக்கு நான் பண்ணுற துரோகம், கர்த்தருக்கு நான் பண்ணுற துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்து சொன்னார், உங்கள் அப்பாவை அனாதை இல்லத்தில் கொண்டு விட்டுட்டு இல்லை, அனாதையாக விட்டுட்டு இல்லை, உனக்கு ஒரு காரியம் தெரியுமா? அவர் உன்னுடைய அப்பாவே கிடையாது, நீ ஒரு அனாதை. இதே அனாதை இல்லத்தில் தான் உங்கள் அப்பா வந்து உன்னை தான் சொந்த பிள்ளையாக எடுத்து உனக்கு கல்வி, உணவு, சொத்து, சுகம், வீடு வாசல் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அந்த தகப்பனையே அனாதை இல்லத்தில் கொண்டு நீ விட்டுட்டு போயிட்ட பத்தியா, ரொம்ப மனசு வலிக்குதுடா, மனசு வலிக்குது.
அவன் மனைவி இடத்துல ஃபோன் பண்ணி சொல்கிறான், கதறான், பாரு பாரு, நீ சொன்னதை வச்சு என் அப்பாவை அனாதை இல்லத்தில் விட்டுட்டேன். இந்த சொத்துக்கு நான் சொந்தக்காரன் கிடையாது, நான் அனாதை. எங்கள் அப்பா சொத்து சுகம் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு இந்த அனாதை பிள்ளையை எடுத்து வளர்த்ததுக்கு அனாதையாக உள்ள இருக்கிறாரு. எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன். அப்பா வாங்க, வரவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன், உன் கூட வரவே மாட்டேன், அந்த வீட்டுக்கு நான் வரவே இல்லை, நான் இங்கே இருந்துக்கிறேன், இங்கே நான் நிம்மதியாக இருந்துக்கிறேன். உலகம் கைவிட்டது, வளர்த்த மகன் கைவிட்டான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, யார் உங்களை கைவிட்டாலும் ஒரு நாள் கர்த்தர் கைவிட மாட்டான். உபாகமம் 31:8 மோசே மூலமாக யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொன்னா, நான் உனக்கு முன்பாய் போவேன், நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு முறை கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடிச்சிட்டா உங்கள் வாழ்நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டான். கைவிடப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தால் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், என் கரத்தை பிடிச்சிருங்க ஆண்டவரே, என்னை கைவிட்டுறாதீங்க. ஆண்டவர் கைவிட மாட்டான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை ஜெபிக்கலாமா? தகப்பனே, யார் இவர்களை கைவிட்டாலும் நீ இவர்களை கைவிடாதபடிக்கு, எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதபடிக்கு கரம் பிடித்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.